வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. அது ஒரு கிறிஸ்துவ மடங்களாம். அங்க ஒருத்தர் முதியவர் இருந்தாருங்களாம். அவர் துறவியா இருந்தாருங்களாம். அவருக்கு எப்பவுமே இறைவன் கிட்ட மன்றாடிக்கிட்டே இருக்கிறது தான் அவரோட பழக்கமா. உன்னிடம் நான் சில நேரம் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப மன்றாடி தினமும் கேட்டு பாருங்களாம். இந்த துறவி என்ன வழக்கமா செய்வார்னா, மூணு வேளையும் அன்னதானம் செய்வார். காலை, மதியம், இரவு. அப்போ என்னன்னா, அன்னைக்கு அதே மாதிரி அன்னதானத்துக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் கிளம்பிக்கிட்டே இருந்தாருங்களாம். அந்த நேரம் பார்த்து ஏசுநாதர் அவருடைய மடத்துக்கு வந்துட்டாருங்களாம், அவருடைய அறைக்கு வந்துட்டாருங்களாம். இதை பார்த்து அந்த துறவிக்கு எவ்வளவு மனசு சந்தோஷம். சந்தோஷம் இருந்த மாதிரி சோகமும் இருந்துச்சா. என்ன சோகம்னா, நம்ம மதிய வேலைக்கு சாப்பாடு கொண்டு போய் இல்லாதப்பட்டவங்களுக்கு அன்னதானம் கொடுப்போமே, அந்த நேரம் பார்த்து இறைவன் நம்ம வீ மடத்துக்கு வந்துட்டாரே, இப்ப எப்படி அவரோட நான் நேரத்தை கழிக்கிறது, நம்ம இத்தனை நாளா இதை தானே இறைவன் கிட்ட வேண்டிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு அவரு நினைச்சுக்கிட்டு ரொம்ப மனக்குமுறல்ல இருந்தாருங்களாம். ஆனாலும் அவர் என்ன கடைசியா முடிவு எடுத்தாருன்னா, தனக்காக அங்க பசியோட நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க, அவங்களுடைய பசியை தீக்கிறது தான் என்னோட முதல் கடமைன்னு சொல்லிட்டு இயேசுநாதரை கிட்ட எதுவுமே பேசாம அவர் அந்த சாப்பாட்டு கூடைகளை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாருங்களாம். கிளம்பி ஒரு அவர் கழிச்சு அந்த மடத்துக்குள்ள வந்தாரு. அவருடைய அறையினுள் வந்து கதவை திறந்த உடனே அவருக்கு பெரிய ஆச்சரியம் காத்திருந்துச்சுங்களாம். என்ன ஆச்சரியம்னா, இறைவன் அதே இடத்துல அமர்ந்திருந்தாருங்களாம். இயேசுநாதர் அவர் அறையில இவ்வளோ நேரம் பார்த்து அவருக்கு ஒண்ணுமே புரியல. முட்டி போட்டு கண் கலங்கி கையெடுத்து குப்பி அவர்கிட்ட சொன்னாராம், இறைவா எனக்காகியா நீங்க ஒருவரா காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு இயேசுநாதர் என்ன சொன்னாருன்னா, ஆமா உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். எதுக்காக காத்துட்டு இருந்தேன்னா, நான் வந்தோம் நீ பார்த்த, ஆனாலும் உனக்காக நிறைய பேர் பசியோட இருப்பாங்கன்னு அன்னதானத்துக்கு போன பத்தியா, அதனாலதான் நான் உனக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாருங்களாம். இந்த குட்டி கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளை சுத்தி எத்தனையோ பேரு பசியில கஷ்டப்படுறாங்க. நம்ம தாண்டி போற சமயத்துல எத்தனையோ முகங்கள் பசியில வாடி தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம பார்க்கும்போது நம்மளால இயன்ற பணத்தை கொடுக்கலாம், இல்ல பொருளாவோ இல்ல சாப்பாடாவோ வாங்கி கொடுக்கலாம், ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கலாங்க. எப்பவுமே நம்ம வந்து ஏழையின் சிரிப்பில் தாங்க இறைவனை காண முடியும். இன்னைக்கு இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.